பதினோரு வயசுல இருந்து ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்ல ஒருத்தரா இருக்கிறவர் தான் வாரன் பஃபெட். அவர் பிறந்த தினம் இன்று. அவருடைய கதை ரொம்ப இன்ஸ்பிரேஷனான ஒண்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம் ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதி அமெரிக்காவுடைய நெப்ராஸ்கா ஸ்டேட்ல பிறந்தவர் தான் வாரன் பஃபெட். அவருடைய அப்பா ஹாவர்ட் பஃபெட் ஸ்டாக் புரோக்கரா இருந்ததுனால சின்ன வயசுல இருந்தே பணத்தை பத்தியும் பிசினஸ் பத்தியும் நல்லாவே அறிமுகம்ங்கிறது வாரனுக்கு இருந்துச்சு. அந்த அறிமுகத்தோட ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல இருந்தே பணம் சம்பாதிக்கிறதுக்கான வேலையை தொடங்கினார். ஆறு வயசுல இருந்து கொக்கோ கோலா பாட்டில்ஸை வாங்கி வித்து அதுல லாபம் பார்த்தாரு. பேப்பர் போட்டு பணத்தை சம்பாதிச்சு அதை ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணி அதுல லாபம் பார்த்தாரு. இப்படி முப்பத்தெட்டு டாலருக்கு ஷேர் வாங்கி அது நூறு டாலருக்கு போனதுக்கு அப்புறமா அதை வித்துலாம் பெரிய லாபம் பார்த்தாரு. இப்படி சின்ன வயசுல இருந்தே ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படி பணம் பண்ணணுங்கிறத சொந்த அனுபவத்திலே கத்துக்கிட்ட ஒருத்தர் தான் வாரன் பஃபெட். அதுல நீச்சல் அடிச்சு தோல்வி வெற்றின்னு எல்லாத்தையும் பார்த்து தன்னுடைய நிறுவனத்தை நூறு பில்லியன் அமெரிக்கன் டாலர் ஒர்த்துள்ள ஒரு கம்பெனியா வளர்த்தெடுத்தாரு வாரன் பஃபெட். இன்னைக்கு அவருடைய வேல்யூ அப்படிங்கிறது நூத்தி பதினெட்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு இருக்கு. ஆனாலும் ரொம்ப சிம்பிளான லைஃப் ஸ்டைல வாழக்கூடிய ஒருத்தர். என் தேவைக்கு எது வசதியோ அது எனக்கு இருந்தா போதும் அப்படிங்கறதான் அவருடைய தாரக மந்திரமா இருந்திருக்கு. நமக்கு தேவையானதை மட்டும் வாங்கி தேவையில்லாததுக்கெல்லாம் செலவுகளை குறைச்சு வாழ்ந்தோனாலே பெருசா வளர முடியும் அப்படிங்கிறத தன்னுடைய வாழ்க்கை மூலமா நிரூபிச்சு காமிச்ச வாரன் பஃபெட் பிறந்த தினம் இன்று. வாரன் பஃபெட்டுடைய கதை இன்னும் சுவாரஸ்யமானது. அதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Big Bang Bogan comma Warren Buffett அப்படின்னு யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க, வீடியோ வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.